பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நடத்தப்பட்ட operation sindoor தொடர்பான செய்திகளை நம் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் இணைந்து Colonel Sofiya Qureshi, Wing Commander Vyomika Singh ஆகிய இரண்டு பெண் அதிகாரிகளும் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தனர். இதன் வாயிலாக ஒட்டுமொத்த தேசமும் இந்த இரண்டு பெண் இராணுவ அதிகாரிகளின் மீது மிகுந்த கவனமும் பெருமிதமும் கொண்டது. இந்த நிலையில் மத்திய பிரதேசத்தில் பாஜகவை சேர்ந்த முதல்வர் மோகன் யாதவ் தலைமையிலான அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் விஜய் ஷா இந்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய போது கர்னல் சோஃபியா குரேசியின் மதத்தை சுட்டிக்காட்டி அவரை பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகளின் சகோதரி என்ற ரீதியில் குறிப்பிட்டார். அவர் பேசுகையில், நம் சகோதரிகளின் குங்குமத்தை அளித்தவர்களுக்கு அவர்களின் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரியையே அனுப்பி பழிவாங்கிவிட்டோம். நம் மக்களை கொன்று குவித்தவர்களுக்கு அவர்களின் சகோதரியே இராணுவ விமானத்தில் அனுப்பி நம் பிரதமர் மோடி பதிலடி கொடுத்து விட்டார் என்றார். விஜய் ஷாவின் இந்த பேச்சுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கர்னல் சோபியா பற்றி மலிவான வெட்கக்கேடான கருத்துக்களை விஜய் ஷா தெரிவித்துள்ளார். அவரை உடனடியாக கட்சியில் இருந்தும் பதவியில் இருந்தும் பிரதமர் மோடி நீக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதையடுத்து தன் பேச்சுக்கு விஜய் ஷா மன்னிப்பு கேட்டுள்ளார். அவர் கூறுகையில், ஜாதி மதத்தை கடந்து நம் தேசத்துக்கு சகோதரி சோபியா பெருமை சேர்த்துள்ளார். அவர் நம்முடைய சொந்த சகோதரியை விட பெரிதும் மதிக்கப்படுகிறார். நம் தேசத்துக்காக அவர் செய்த சேவைக்காக அவரை வணங்குகிறேன். அவரை அவமதிப்பது பற்றி கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. நான் பேசிய வார்த்தைகள் சமூகத்தையும் மதத்தையும் புண்படுத்தி இருந்தால் 10 முறை கூட மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன் என தெரிவித்தார். ஆட்சிகள் மாறலாம், ஆனால் இந்திய இராணுவமும் இந்திய ஒற்றுமையும் எப்போதும் மாறாது. ஜெய் ஹிந்த். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.